பொது சிவில் சட்டத்தில் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா அரசு அரசியல் செய்வதாக காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை காமராஜர் அரங்கில் பொது சிவில் சட்ட எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது. இதில் பேசிய பீட்டர் அல்போன்ஸ், உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டே பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்ற பாஜக அரசு முற்படுவதாக புகார் கூறினார்.
இந்த தேசம் ஒரு ஆபத்தான கட்டத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் எல்லோரும்.
இந்த வாதத்திற்கு இருக்கிற ஒரே அவசியம் உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தல் தான். ஏனென்று சொன்னால், இந்த வாதம் கேட்கிறவர்கள் யார் என்று கேட்டால், தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இந்த பொது சிவில் சட்டத்தை அவர்கள் எந்த தலைப்பின் கீழ் கொண்டு வந்தார்கள் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கை வெளியிட்டது.
தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா பேசும்போது, பெண்களை சமமாக நடத்தும் மார்க்கம் இஸ்லாம் எனவும், குஜராத்தில் மோடி முதல்வராக இருந்தபோது முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான வன்முறையின் போது மேற்கொண்ட நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பினார். இதனையடுத்து பழ கருப்பையா பேசும்போது, பொது சிவில் சட்டம் முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்தே கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும், சிறுபான்மையின மக்கள் ஒற்றுமையுடன் இருக்கும் வரை எந்த சட்டமும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் குறிப்பிட்டார். பின்னர் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து தற்போது போராடுவது என்பது மோடிக்கு எதிரான போராட்டம் அல்ல எனவும், ஒரு மார்க்கத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம் எனவும் கூறினார்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பு பொது கோவில் கொண்டு வர வேண்டும், பொது வழிபாட்டை கொண்டு வர வேண்டும், பொது சுடுகாட்டை கொண்டு வர வேண்டும். இன்னும் கிராமப்புறங்களிலே வெவ்வேறு சுடுகாடுகள். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று போனவுடன் பேசிய முதல் கன்னி பேச்சில் சொன்னேன், இந்த தேசம் என்பது இரண்டாக பிரிந்து கிடக்கிறது, இரண்டு இந்தியாவாக பிரிந்து கிடக்கிறது. ஊர்த்தெரு இந்தியா என்றும் சேரி இந்தியா என்றும் பிரிந்து கிடக்கிறது. இது உலக அரங்கில் இந்திய தேசத்திற்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நான் சொன்னேன்.